வணக்கம் நண்பர்களே. தேமுதிகவை வண்டியில் ஏத்து, congress மேலே வண்டியை ஏத்து, கண் சிவந்த stalin, தூதுக்கு தயாரான டெல்லி, congress காலி. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் தொகுதிகள் என திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கலாம் என congress நினைத்திருந்த நேரத்தில் மாஸ்டர் ஸ்ட்ரோக் அடிச்சிருக்காரு திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க stalin. congress கூட்டணியை விட்டு வெளியேறினாலும் கவலை இல்லை என்ற நிலைக்கு திமுக வந்திருக்கும் நிலையில் டெல்லி தரப்பு கடும் அதிர்ச்சியில உறைஞ்சிருக்கு. இதையடுத்து திமுகவை சமாதானப்படுத்தும் முயற்சியில டெல்லி தலைமை ஈடுபட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்பாராத பல்வேறு திரைக்கதை திருப்பங்கள் இருக்கலாம் என்பதை சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் நிரூபித்து வராங்க. இருபது ஆண்டுகள் ஆன போதும் இதுவரை திமுகவோட கூட்டணி அமைக்காத தேமுதிக முதன்முறையா கூட்டணி இணைந்திருக்கு. அதே நேரத்தில் எதிர்கட்சிகளுக்கு மட்டும் இல்லாம திமுக கூட்டணியில ஏற்கனவே இருக்கும் கட்சிகளுக்குமே சிக்கல் இருந்திருக்கு. அதே நேரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் தொகுதிகள் என பேசி வந்த காங்கிரசுக்கு மறைமுக மிரட்டல் விடுத்திருக்கிறாரு மு க stalin என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். பல ஆண்டுகளா திமுக கூட்டணியில congress இருந்த போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை மிகுந்த சத்தத்தோடு வைக்கிறது. அதற்கு காரணம் விஜய். தென் மாநிலங்களில் செல்வாக்கு கொண்ட நபரா விஜய் இருப்பதால congress அவரை பயன்படுத்தி கொள்ள நினைக்குது. அதே நேரத்தில் அவரை ஒரு காரணியா பயன்படுத்தி திமுகவோட அதிக சீட்டுகளை கேட்டு பெறலாம் என்பதுதான் காங்கிரசின் எண்ணம். அதற்கேற்றாற் போல திமுக தலைமையை வெறுப்பேற்றும் வகையில congress தலைவர்கள் பேசிட்டு வராங்க. அதே நேரத்தில் தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை என முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க stalin. இந்த நிலையில் யாரும் எதிர்பாராத திருப்பமாக தேமுதிக கூட்டணிக்கு அழைத்து வந்து எதிர்கட்சிகளுக்கு மட்டுமல்ல கூட்டணி கட்சிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்காரு stalin. கடந்த தேர்தலில் நூத்தி எழுபது தொகுதிகளில் திமுக போட்டியிட்ட நிலையில் இந்த முறை அந்த தொகுதிகள் சற்று குறையும். காங்கிரசுக்கு கொடுக்கப்பட்ட இருபத்தைந்து தொகுதி இருபதாக குறைக்கப்படலாம். சிறிய கட்சிகள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வைக்கப்படலாம் என பல்வேறு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கு. ஒருவேளை congress முரண்டு பிடித்தால் கூட்டணியிலிருந்து வெளியேற்றவும் திமுக தலைமை தயங்காது என்கின்றனர் நம்மிடம் பேசிய திமுகவினர். இந்த நிலையில் தங்கள் மீதான கோபத்தின் வெளிப்பாடுதான் தேமுதிகவின் கூட்டணி வருகை என உணர்ந்த டெல்லி congress தலைமை இது தொடர்பாக தமிழக தலைவர்கள் தொடர்பு கொண்டு பேசியதாக சொல்லப்படுகிறது. மேலும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுக தலைமை குறித்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் தொகுதிகள் என்ற பேச்சையே எடுக்க வேண்டாம் என கேட்டுக்கொண்டதாம். மேலும் விரைவில் டெல்லி தலைவர்கள் தமிழகம் வந்து முதலமைச்சர் stalin ஐ சந்தித்து பேசுவார்கள் எனவும் திமுக கொடுக்கும் தொகுதிகளில் போட்டியிட தயாராக இருப்பதாக சொல்வார்கள் என்கின்றனர் திமுகவினர். தேமுதிக கூட்டணி அமைத்து விசிகா, திருமா, வைகோ உள்ளிட்டவர்கள் வரவேற்ற நிலையில் congress இதுவரை கருத்து தெரிவிக்காததையும் அவர்கள் தற்போது சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனால் congress மிகவும் அப்செட்டாக இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது.